அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தற்போது பார்த்தீங்கன்னா வெயில் காலம் தொடங்கிவிட்டது. அடிக்கும் வெயில்ல இருந்து தப்பிப்பது மிகவும் சிரமமாக உள்ளது அல்லவா? உஷ்ணத்தால் இரவு நேரத்துல நல்ல தூக்கமே இருப்பதில்லை. தலையணையில தலை வைத்து படுத்தால் தலை முழுவதும் வியர்த்து தலையணை நனைவதுதான் மிச்சம். வீட்டில் AC இருப்பவங்க அதை பயன்படுத்தி அவர்கள் படுக்கும் அறையை குளிரச் செய்து வைத்துக் கொள்வாங்க. AC இல்லாதவங்க ஜில்லென காற்று வாங்க என்ன செய்வது? AC இல்லாத உங்களுக்காகத்தான் ஒரு சில சின்ன சின்ன ஐடியாக்கள். இதோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவாகவே பகல் நேரத்தில் வீட்டிற்குள் இருப்பதை விட இரவு நேரத்தில் வீட்டிற்குள் இருப்பதுதான் ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். காரணம், மாடியிலிருந்து சீலிங் ஃபேன் மூலம் சூடான காற்று உள்ளே இழுக்கப்பட்டு வீடு முழுவதும் அனல் வீசுது. அதனால என்ன செய்றீங்கன்னா, கூடுமானவரை வீட்டில் சீலிங் ஃபேன் பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு டேபிள் ஃபேன் பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தபடியா நன்றாக வெயில் தாழ்ந்தவுடன் நீங்க எந்த அறையில படுக்க போகிறீர்களோ அந்த அறையில ஜன்னல் பக்கத்துல டேபிள் ஃபேனை வெளிப்பக்கம் பார்த்தவாறு வைத்து ஒரு அரை மணி நேரம் ஃபேனை ஓட விடுங்க. இப்படி செய்வதால வீட்டில் இருக்கக்கூடிய சூடு அனைத்தையும் இழுத்து இந்த டேபிள் ஃபேன் ஜன்னல் வழியாக வெளியே விட்டுவிடும். அடுத்து இன்னொரு சின்ன ஐடியா, நீங்க எந்த இடத்துல படுக்க போகிறீர்களோ அந்த இடத்துல ஒரு கார்னர் பகுதியை தேர்வு செய்து வைத்துக் கொள்ளுங்க. அந்த கார்னர் பகுதியில ஒரு அகலமான பேசன் அல்லது அகலமான ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து வைத்து அந்த பாத்திரம் நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கங்க. அந்த தண்ணீர்ல ஒரு கைப்பிடி அளவு வெட்டி வேரை நன்றாக போட்டு பரப்பி கொள்ளுங்க. இந்த தண்ணி இன்னும் ஜில்லுன்னு இருக்க ஃப்ரீசர்ல இருக்கும் ஐஸ் கட்டிகளை கூட எடுத்து போட்டுக்கொள்ளலாம். இப்போது குளுகுளுவென ஒரு பாத்திரத்துல சிறிய குளத்தை தயார் செய்து விட்டோம். இப்போ என்ன செய்றீங்கன்னா, இந்த பாத்திரத்திற்கு பின்பக்கமாக ஒரு டேபிள் ஃபேனை வைத்து விடுங்க. இப்போது நீங்க அந்த டேபிள் ஃபேனை போட்டு விடுங்க. அந்த டேபிள் ஃபேனிலிருந்து வெளிவரக்கூடிய காற்று நாம் தயார் செய்து வைத்திருக்கும் இந்த தண்ணீரை தாண்டி வீசும்போது நமக்கு குளிர்ச்சியாக வரும்.
அதே சமயம் இந்த தண்ணீரில் நம்ம வெட்டி வேர் போட்டிருக்கிறதுனால நல்ல நறுமணத்துடன் கிடைக்கும். வெட்டிவேர் என்பது இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை வேர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நல்ல நறுமணமும் நல்ல குளிர்ச்சியான காற்றும் நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் இதத்தை தரும்படி அமையும். நீங்க தரையில படுத்து தூங்குறீங்கன்னா இந்த செட்டப்பை அப்படியே தரையிலேயே செய்து கொள்ளுங்க. கட்டிலின் மீது படுப்பவர்கள் கொஞ்சம் உயரமாக ஒரு டேபிள்ல தண்ணீரை வைத்து இந்த செட்டப் செய்து கொள்ளுங்க. ஏசி அளவிற்கு குளுகுளு காற்று வீசவில்லை என்றாலும் நிச்சயமாக சூடாக வரக்கூடிய காற்று கொஞ்சம் தணிந்து குளிர்ச்சியான இதமான காற்றை இந்த செட்டப் நிச்சயம் கொடுக்கும் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. உங்க வீட்டில் ஏசி இருந்தாலும் கரண்ட் செலவை நீங்க மிச்சப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா உங்களுக்கு கொஞ்சமாவது ஜில்லுன்னு காற்றை கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.